வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, மரக்காணம் போன்ற பகுதிகளில் வந்து இந்த வெள்ள பேரிடரில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல்வேறு அமைப்புகள் போய் உதவி செய்கிறாங்க. ஊடகங்கள் நொடிக்கு நொடி அந்த காட்சிகளை பார்க்குறாங்க. ரொம்ப அவலமாக இருக்குது. இதுவரை பேரிடரை சந்திக்காத திருவண்ணாமலை சந்தித்திருக்கிறது. மக்கள் வந்து அப்படியே செய்வதறியாது ஒரு மாதிரி விழிப்புதுங்கி நிற்கிறாங்க. இப்படிலாம் இயற்கை கோர தாண்டவம் ஆடுமான்னு. விழுப்புரம்லாம் மிகப்பெரிய அளவில் ஏரிகள்லாம் உடைஞ்சு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் போயிருக்காங்க, துணை முதலமைச்சர் போயிருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் இதர கட்சிகள் எல்லாரும் அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு போய் நின்று மக்களுக்கான உதவிகள், நிவாரணப் பணிகள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ஜிஓக்கள் இப்படி பலரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நடிகர் விஜய் ஒரு முக்கியமான அரசியலை செய்திருக்கிறார். என்ன அரசியல்னா, பனையூர் பனையூர் தான் அவருக்கு எல்லாமே ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே. அங்கே அங்கேருந்து தான் அவர் இயங்குவார். அங்கே வந்து ஒரு ஒரு போட்டு அப்படி போய் உட்காந்துக்கிட்டு, ஆ பாதிக்கப்பட்டவங்களாம் லைனில் வாங்க, டோக்கன் நிக்கன் வாங்கிட்டீங்களா, ஆ பாதிக்கப்பட்டிருக்கீங்களாம்மா, விழுப்புரமா, பாண்டிச்சேரியா, எங்கேருந்து வரீங்க, சரி இந்தாங்க நிவாரணப் பொருள். இதில் அவங்களோட உட்காந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, எங்களுக்கு பேரிடர் நிவாரணத்தை விட விஜயை பார்த்ததே மகிழ்ச்சி. இதெல்லாம் என்ன கேவலங்க இது. பாதிக்கப்பட்ட மக்களை நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தும் விதமாக இருக்குது. மக்கள் பேரிடரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்குது, எக்கச்சக்கமாக பணம். இந்த மாதிரி ரசிகர்கள்ட்ட கைதட்டு வாங்கி தான் இவ்வளோ பணம் நீங்கள் சம்பாதிச்சிட்டீங்க. மக்களுக்கு உதவி செய்கிறதுனா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியல. அப்படி பணத்தை தூக்கி எறிஞ்சா அதுக்கு பேர் உதவி இல்லை. ஆறுதல் என்பதும் ஒரு பேரிடர் நிவாரண நிதி கொடுப்பது என்பது ஒரு முறை, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இதுவரை அரசியலுக்கு வர்றதா சொன்ன அரசியலில் இருந்த மறைந்த எந்த தலைவரும் இவ்வளவு கேவலமா மக்களை நடத்தினதே கிடையாது. இந்த விஜய் தான் இருக்கிற எல்லா அரசியல் தலைவரும் மோசம், நான் வந்து நாட்டை திருத்த போறேங்கிறார். மக்களிடம் செல், மக்களுக்கான பிரச்சனைகளை தேடு, அவர்களுக்காக போராடுனாரு அறிஞர் அண்ணா. இந்த விஜய் என்னன்னா, ஆ பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் லைன்ல வாங்க, ஆ உங்களுக்கு நிவாரண நிதி கொடுக்குறேன், ஆ போட்டோ எடுத்துக்கோங்க, செல்ஃபி எடுத்துக்கோங்க, என்னை தொடுறவங்க தொட்டு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. இது வந்து ஏதாவது பண்ணையார் வந்து இந்த தினக்கூலி கொடுப்பார்ல, வரிசையா நிலுங்கடா, கையெழுத்து போட்டு இந்த கை இது கை நாட்டு வச்சு வாங்கிட்டு போயிட்டியா, என்ன முனியா உனக்கு தனியாக சொல்லணுமா, வா வா லைனுக்கு வா, ஆ என்னடா நேரத்துக்கு வரமாட்டியா, பண்ணையார் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற டோன்ல இவங்க ஆரம்பமே இப்படிதான் அரசியல். இவருக்கு புசியானந்து தான் இந்த ஐடியாவெல்லாம் கொடுக்குறாரா என்னன்னு தெரியல. இது எவ்வளவு தூரம் மக்களை இழிவுபடுத்துகிற அரசியல். ஆ அதான் நெட்டிசன் ப்ளூ சட்டை மாறன் வந்து இன்னும் இவ்வளவு பண்ணையார்த்தனமா இருக்கு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுல வந்து நெட்டிசன்கள்லாம் போட்டு கா கலாச்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு படத்துல டாக்டர்னு படத்துல அந்த ஃபுட்பாலை வாங்க வாங்க லைன்ல வாங்க, உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க, உங்களுக்கு ஏதோ ப்ரைஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கூப்பிடுவாங்களா, அது மாதிரி வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, பனையூருக்கு வாங்க, நிவாரணம் வேணும்னா பனையூருக்கு வாங்க அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் போட்டு கலாய்ச்சிக்கிறாங்க. முத்து படத்துல ரஜினி ஜோக்கு, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, தோட்டத்திற்கு வரவுங்கிற மாதிரி, ஆ பனையூருக்கு வா, பாதிக்கப்பட்டியா, கை கால் இதா இருக்கா, உடம்பு சளியா, முடியாம இருக்கியா, வா வா அப்படியே வா, பெட்டோடே வா, கட்டிலோடு தூக்கிட்டு வா, வா வா பனையூருக்கு வா, பனையூருக்கு வா, உடம்பு சரியில்லாதவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், நோயுற்றவர்கள், நீண்ட காலம் அவதிப்படுபவர்கள் வாருங்கள் வாருங்கள் சுகமளிக்க வாருங்கள்ங்கிற மாதிரி பனையூருக்கு வாருங்கள் அவர் செய்வார். பண்ணையாரை போய் நீங்க பார்க்கணும். உங்களுக்கு உதவி செய்யறதுன்னா சும்மாவா? பண்ணையார் கைப்படுறதுன்னா சும்மாவா? அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு நெட்டிசன்லாம் போட்டு ஓட்டுறாங்க. இந்த வடிவேலு சுந்தர்சி ஜோக்கெல்லாம் போட்டு கலாய்க்கிறாங்க. இந்த வா ஏ ஏரியாவுக்கு வா, ஏ ஏரியாவுக்கு வாங்க மாப்பிள்ள. கடைசி வரையும் சுந்தர்சிட்ட வந்து பேசவே மாட்டாப்ல, ஏ ஏரியாவுக்கு வா அப்படிங்குவாப்ல. அந்த ஜோக்கை போட்டு இந்த களவாணி படத்துல என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லு, அப்பதான் உன்னை நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்ற மாதிரி நீ பனையூருக்கு வா, அப்பதான் நிவாரண நிதி பண்ணுவேன். எனக்கு பனையூர் தான். விழுப்புரம் விக்கிரவாண்டி கிளைமேட்லாம் எனக்கு ஒத்து வராது. எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பொள்ளாச்சி இல்லாட்டி தேனி, அது இல்லைன்னா ஃபாரின். நாங்கள் இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி தருமபுரி ஐயோ இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் எப்படி நாங்கள் வர்றது? எங்கள் ரேஞ்சே வேற, நாங்கள் இருக்கிற இடம் வேற. இவ்வளவு அப்பட்டமான ஒரு பண்ணையார்த்தம். நாடோடி மன்னனில் எம்ஜிஆர் வசனம் உண்டு, நீ நாட்டை ஆளுவதற்கு என்ன தகுதி உண்டு? எம்ஜிஆர் சொல்வார், நீ மாளிகையிலிருந்து மக்களை பார்த்தவன், நான் மக்களிடமிருந்து மக்களை பார்த்தவன். விஜய் அவர்களே, இந்த டயலாக், இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா? முதல்ல நாடோடி மன்னன் மாதிரி படத்தெல்லாம் பாருங்க. அதுல வசனம், அந்த வசனத்தோட அர்த்தம் என்ன? பனையூரிலிருந்து நிவாரண நிதி கொடுக்கக்கூடாது, போய் தண்ணி பாதிச்ச பள்ளத்துலையும் மேட்லையும் நின்றுக்கிட்டு கொடுக்கணும். அதுதான் அரசியல், அவன் தான் தலைவன். அதுதான் எம்ஜிஆருடைய வசனம் நாடோடி மன்னன். முடிஞ்சா அந்த படத்தை நீங்க பாருங்க, அந்த வசனத்தை திருப்பி கேளுங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னு யாராவது உங்க அரசியல் கட்சியில் அந்த அளவுக்கு யார் இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட அது என்னங்க மாளிகையில இருந்து மக்களை பார்ப்பது, மக்களிடமிருந்து மக்களை பார்ப்பது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கொஞ்சம் யாரு பேர்ட்ட கேளுங்க. எவ்வளவு ஒரு மோசமான இது, ஒரு பண்ணையார்த்தனமான ஒரு பூர்ஷுவாத்தனமான ஒரு அரசியலை நீங்க தொடக்கத்திலிருந்தே செய்றீங்க. இதுல அறிக்கை, இதில் மாநில அரசு செய்ய வேண்டியதை செய்யல அப்படின்னு வேற அறிக்கை விட்டுருக்கீங்க. ஏன் ஒன்றிய அரசு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருச்சா? நீங்க என்ன செய்யணும்? ஆளும் அரசை தான் விமர்சிக்கணும், கேள்வி கேட்கணும். The good கேளுங்க. ஒரு தடவை கூட இந்த நிவாரண பேரிடர் பணியை கொடுக்காத நிர்மலா சீதாராமன் குறித்தோ இந்த ஒன்றிய அரசு குறித்தோ சின்ன கூட அவ்வளவு பயமாங்க, ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரியை தர்றதில்ல, ஜிஎஸ்டியை தர்றதில்ல, தங்கம் தென்னரசு கேட்கிறாரு, பிடிஆர் கேட்கிறாரு, ஒரு வார்த்தை வாய் திறந்து கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு வர வேண்டிய நிதி எங்க? எங்க உசிலம்பட்டிக்காரனுடைய நிதி எங்க? நாகர்கோயில்காரனுடைய நிதி எங்க? எங்க உழைப்பு எங்க? ஜிஎஸ்டி எங்க? எங்க காஞ்சிபுரத்து நெசவாளி உழைப்பினுடைய வேர்வை ரத்தத்துக்கான வரி எங்க? எங்க கேட்கணும்ல, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்ப எங்களுக்கு இந்த பேரிடருக்கு உடனடியா ராணுவம் வரணும், உடனே செய்யணுங்கிற கோரிக்கை தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு. நாடாளுமன்றத்துல குரல்கள் எழுப்பி இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரியுமா? பார்லிமெண்ட் நியூஸ் எல்லாம் கவனிப்பீங்களா? அதை கவனிச்சு ஸ்கிரிப்ட் எழுதி தரதுக்கு ஆள் இருக்கா உங்கள்கிட்ட? அதெல்லாம் கேளுங்க. நேற்று நம்ம தமிழ் எம்பிகள் தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டிருக்கிறாங்க, இந்த உதவிக்கு உதவி செய்யணும்னு கேட்டிருக்கிறாங்க இந்த பேரிடருக்கு. அதோட ரொம்ப முக்கியமா அதானி அதானி வழக்கை விசாரிக்கணும், அதானியை காப்பாற்றாதேன்னு தமிழில் நாடாளுமன்ற டெல்லியில் தமிழில் கர்ச்சித்து இருக்கிறாங்க, தெரியுமா?
அதானி மேட்டர் என்னன்னு தெரியுமா? அது என்ன ஊழல்னு தெரியுமா? அது என்ன கேஸுன்னு தெரியுமா? அமெரிக்கா செக்யூரிட்டி கவுன்சில் என்ன இஷ்யூ ஆயிருக்கு, கோர்ட்டு என்ன ப்ரே வச்சிருக்கு, என்ன குற்றச்சாட்டு, யார் கேஸ் போட்டிருக்கா, ஏதாவது தெரியுமா? அந்த கோர்ட்டு டீட்டெயிலாம் அதெல்லாம் எதுவும் தெரியாது. இது எந்த வகையில் தமிழ்நாட்டை பாதிக்கும்? நம்ம எல்ஐசி பணம் பறி போனது தெரியுமா? எஸ்பிஐ வங்கி, இதெல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்கு, பொருளாதார பரிவர்த்தனை பிரச்சனைகள் தெரியுமா விஜய்க்கு? எதுவும் தெரியாது. ஆ ஒரு பிரச்சனை வந்துருச்சா, ஓகே ஆளும் அரசு சரியில்லை அப்படி ஒரு அறிக்கை விட்டுருங்க. சார் மத்தியில் ஒரு ஆட்சி ஆளுது, அதை பற்றி வேணாம், இப்போதைக்கு தமிழ்நாடு ஆ பண்ணிருங்க. அப்புறம் எதுவுமே முன்னெச்சரிக்கை எதுவுமே சரியில்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் சரியில்லைன்னு சொல்ற நீங்க விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட் வரையும் கூட போகலையே சார், விக்கிரவாண்டி பக்கம் எட்டியே பார்க்கலையே, பாண்டிச்சேரி திருவண்ணாமலையெல்லாம் எங்க இருக்குன்னா தெரியுமா உங்களுக்கு? அங்கே போய் நின்று அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ல. பாதிக்கப்பட்டவர்களை வந்து பார்க்க சொன்னா என்ன அர்த்தம்? தொண்ணூத்தி ஆறுல வெள்ளம் வந்தப்ப கலைஞர் மூப்பனார் கூட்டணி அரசுல பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு தெருவில் இறங்குனாங்க சார் அந்த வயசான ஆட்கள். எம்ஜிஆர் பீரியடு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், பெரிய வெள்ளம் வந்தப்ப வேட்டியை மடிச்சு கட்டிட்டு தண்ணியில நிக்கிறாங்க சார். வயசானவர், ஏஜ்டு, நோய் இருக்கு, பிரச்சனை இருக்கு, அவர் பாட்டுக்கு தொப்பியும் கண்ணாடி போட்டு வெள்ளை வெட்டி சட்டி கட்டி இப்படி தண்ணியில நிக்கிறார் சார். எவ்வளவு கிருமிகள் இருக்கும், எவ்வளவு பாக்டீரியா இருக்கும், அவர் பாட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிற உடம்பு. அவரும் உங்களை மாதிரி சினிமால இருந்து வந்தவர் தான். அவருக்கு அவருக்கு இல்லாத வசதியா வீட்டுல வந்து இறங்கி நிக்கிறாரே மக்களை. ஒரு முதலமைச்சரே வந்து நின்னாரு. ஜெயலலிதா அம்மையாரை பற்றி ஒரு சொல்லுவாங்க, ஹெலிகாப்டர்லேயே வருவாங்க, மக்களை நேரடியாக சந்திக்க மாட்டாங்க, அவங்க யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க கூட ஹெலிகாப்டர்ல வந்தாவது பார்ப்பாங்க. நீங்க சம்ப அவங்களாவது மனிதர்களை பார்க்கலன்னு விமர்சனம் வந்துச்சு. நீங்க சம்பவ இடத்துக்கே போகலையே, நீங்க சம்பவ இடத்துக்கே போக தேவை. பண்ணையாரிலையும் மிகப்பெரிய பண்ணையார் போலையே அவரு, பண்ணையார்லேயும் மிகப்பெரிய பண்ணையார் போலையே. நீங்க யாரும் புரியுதா? அந்த சினிமாக்காரங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு அரசியலுக்கு வரவங்களுடைய உண்மையான மனநிலை என்னன்னு புரியுதா? இவ்வளவுதான் இவங்களுடைய அறிவு, பொறுப்புணர்வு எல்லாம். சமூக அக்கறையும் கிடையாது, சமூக சிந்தனையும் கிடையாது, சமூகத்தின் மீது உண்மையான பற்று அன்பு கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, சாவு வருதா, பேரிடர் வருதா, வெள்ளம் வருதா, இதை வச்சு ஏதாவது அரசியல் செய்ய முடியுமா, அறிக்கை விட்டுட்டு கிடப்போமா, அவ்வளவுதான். இது உங்களுக்கு அரசியல் செய்யக்கூட ஒரு நல்ல வாய்ப்பு தானே, இறங்கி நிற்க வேண்டியதானே. ஒரு தொண்டர்களுக்கு அறிக்கை விட்டுட்டு அப்படியே நிற்கிறாராம். உங்களோட வயசுல மூத்த அமைச்சர்கள், முன்னா முதலமைச்சர்கள் எல்லாரும் வந்து நிற்கிறாங்களே. அறுபத்தி ஏழு, எழுபது, எழுபத்தி ரெண்டு வயசு ஆட்கள் இந்த பொன்முடி போயிருக்கிறாங்க, சேர்த்த வாரி இறைச்சிருக்கிறாங்க. உங்களெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஆளும் ஆட்சி, அதிகாரம், எது நிர்வாகம் எதுவுமே தெரியாது, அனுபவம் கிடையாது. அவர் இத்தனை வருஷமா இருந்தவர், எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னு தெரியுது, சாலை மறியல் பண்றான்னு தெரியுது, தன்னை எதிர்த்து முழக்கமிடுறான்னு தெரியுது, கண்டிப்பா இந்த எதிர்கட்சிக்காரன் இதை தூண்டி விடுவான், பிரச்சனை பண்ணுவான்னு தெரியுது. அந்த இடத்துக்கு போனாரா இல்லையா? அவர் வயசு என்ன, உங்க வயசு என்ன? போய் நின்று சேத்துல அடி வாங்கிட்டு வந்தாரு பாருங்க, அதுதான் அரசியல்.
தொண்ணூத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல அதிமுக பிரச்சாரத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி போற இடத்துல கல்லை விட்டு எறிஞ்சான். நாவலர் நெடுஞ்செழியன் ஜீப்ல கல்லை விட்டு எறிஞ்சான். தெரியுமா உங்களுக்கு? நாவலர் நெடுஞ்செழியன் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க, உங்க அப்பா கேட்டுக்கிறது தெரியும் நாவலர் நெடுஞ்செழியன் யாருன்னு. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அந்த தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு முடிஞ்சு தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல அவங்க போகும்போது தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயிச்சிடுறாங்க ராஜீவ்காந்தி. இதுல தொண்ணூத்தி ஆறுல போகும்போது மக்கள் ஜெயலலிதா எதிர்ப்பு அலை, வளர்ப்பு மகன் திருமணம் அது ஊழல்னு ஜீப்ல போனா ஏடிஎம்கே காரனை கல்லை விட்டு அடிச்சான். ஆனா போனான், எங்க அம்மா காண்டி போனேன், என் கட்சிக்காண்டி போனேன், மக்களை சந்திக்காம என்னால இருக்க முடியாது, ஏன்னா நான் அரசியல்வாதி. அவன் தான் சார் அதிமுக காரன், அவன் தான் சார் அரசியல்வாதி. கல்லடி வாயிட்டு நின்னான். இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி சேத்துல அடி வாங்கிட்டு நிக்கிறாரு பாருங்க. அரசியலா தான் அவருக்கு தெரியும், அரசியலுக்கு வந்துட்டோம், கல்லிட்டு அடிப்பான், சாணியை கலைச்சு ஊத்துவான், எல்லாம் சரி, அதுவும் ஆளும் ஆட்சியா இருக்கிறோம், ஆயிரத்தி எட்டு குறை சொல்லுவான். போய் அந்த இடத்துல நின்று அடி வாங்கிட்டு வந்த சேர்லையும் சகத்திலையும் நின்றுக்கிட்டு தண்ணி கீழே ஓடுது, அதோட மக்களுடைய சொல்லடியும் கசையடியும் சேர்த்து வாங்கிட்டு வந்தாரு. நீங்க பனையூர்ல அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படி ரிலாக்ஸா, உங்கள்கிட்ட ரிலாக்ஸா பேசணுங்கிறதுக்காண்டி தான் நான் உங்களை தனியா வர சொன்னேன். இதெல்லாம் ஒரு பேச்சு. பாதிக்கப்பட்டிருக்கிறான் அவன் வந்தவன் அவனுமே பாதிக்கப்பட்டல, அவன் அப்படியே ஃபேன் போர்ட்ல இருக்கான். அப்படியே விஜயை தொட்டுட்டேன், விஜயை பார்த்துட்டேன்னு அந்த பாட்டி எல்லாம். அப்போ அவங்களுடைய ரசிக மனநிலையை பயன்படுத்திக்கிட்டு, அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு நீங்க ஒரு சீனை போட்டுக்கிட்டு இந்த நிவாரண பணியில் நாங்களும் இருந்தோம் அப்படின்னு காண்பிப்பதற்காக நடத்தப்பட்ட அரசியல் இது. சினிமா ஷூட்டிங் தான் பண்றீங்க, சினிமால நடிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த இதுல சூப்பரா நடிக்கிறீங்க. இது மக்களை கொச்சைப்படுத்தும் இல்லையா? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க திமுக விமர்சிங்க, அதிமுக விமர்சிங்க, எந்த கட்சியை வேணாலும் விமர்சனிங்க. ஏன்னா நீங்க புதுசா வந்திருக்கீங்க. புதுசா வந்தவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்ன தெரியுமா? இருக்கிற எல்லாரையும் சைட்டு மாதிரி விமர்சிக்கலாம். அதிகாரத்துல இருந்திருக்க மாட்டாங்க, பொறுப்புனா என்னன்னு தெரியாது, பதவினா என்னன்னு தெரியாது. புதுசா வந்துட்டோம், இருக்கிற எவனும் சரியில்லை, நான் வந்து திருத்திடுவேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதையாவது ஒழுங்கா செய்யலாம்ல, போய் தண்ணியில நிக்கலாம்ல, சகதியில நிக்கலாம்ல. ஐம்பத்தோரு வயசு தானேங்க ஆகுது, எழுபது அறுபத்தெட்டு வயசு ஆட்கள்லாம் போய் நின்று சேரு சகதியமா நின்றுக்கிட்டு மாத்திரையை போட்டு போய் சுகர் மாத்திரை பிபி போட்டுக்கிட்டுல எல்லாரும் போய் நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க அவங்கள விமர்சனம் பண்றீங்க, இவங்க எல்லாம் சரியா வேலை பார்க்கலை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை, என்ன கவர்மெண்ட் இது அப்படிங்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க? பனையூர்ல அப்படி ரிலாக்ஸா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மழை வெயில் இருந்து எந்த வித பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு ஹமாம் சோப் போட்டு குளிச்சுட்டு அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உட்காந்துட்டு தொட்டு தொட்டு போறான் அவங்கள ரசிகர் மனநிலையில். இதுவா அரசியல்? இருக்கிறதையெல்லாம் சரியில்லை நான் சரி செய்ய போறேன்னு வரக்கூடிய உங்களுடைய அரசியல் எப்படி இருக்கு? இதுல உங்க கட்சியில ஆயிரத்தி எட்டு உட்கட்சி பூசல், இப்பயே புசியானது கட் அவுட் வைக்கணுமா வேணாமான்னு பிரச்சனை. ஒரு கட்சி தொடங்கி ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துல இவ்வளவு பிரச்சனை. நீங்க அதிகாரத்துக்குலாம் வந்துட்டா நீங்களாம் காரை விட்டு இறங்குவீங்களான்னு தெரியாது. இன்னைக்கு வரையும் மக்களை ச மீட்டிங்க்கு அப்புறம் மக்களை என்னைக்காவது சந்திச்சீங்களா? ஊடகங்களை என்னைக்காவது சந்திச்சீங்களா? என்னைக்காவது எதிர்க்க கேள்வி கேட்கிறவனை வச்சுக்கிட்டு நீங்க மக்களை சந்திச்சிருக்கீங்களா? நீங்க மட்டும் பேசுற இடத்துல, நீங்க தனியா உட்காந்து அறிக்கை கொடுக்குற இடத்துல, சுத்தி உங்க ஆட்கள் இருக்கிற மத்தியில மட்டும்தான் நீங்க உரையாற்றுறீங்க, அறிக்கை கொடுக்குறீங்க. ஊடகங்கள் மத்தியிலோ மக்கள் மத்தியிலோ எதிர்த்துல எவனும் கேள்வி கேட்டுறக்கூடாதுங்கிற அந்த துணிச்சல் இருக்கு. அந்த பதட்டத்தோட தான் நீங்க இருக்கீங்க. இந்த பனையூர்ல உட்கார்ந்தது கூட அதுதான்.
யாரும் ஒரு பத்திரிகையாளரை மைக்கி நீட்டிடக்கூடாதுங்கிற பதட்டம் உங்கள்கிட்ட இருக்கு. சார் நீங்க என்ன சார் பண்ண போறீங்க, இல்லை என்ன பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாக்கிய அமைப்புல பேசணும்ல, இது என்ன செய்யணும்னு. சார் இதுக்கு பிஜேபியை திமுக விமர்சிக்கிறதே, அது குறித்து உங்க கருத்து என்ன? பிஜேபி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க வாயிலிருந்து வரணும், வராது, பயம், பேச மாட்டீங்க. சும்மா திமுகவை கண்ணாமண்ணான்னு சாக்கி ஒரு அறிக்கை விடுவோம், அது ஈஸியான வேலை. பொதுவாக எந்த கட்சிகளும் சரியில்லைன்னு சொல்லுவோம், அது ரொம்ப ஈஸியான வேலை. பர்டிகுலராக நம்ம தமிழ் மொழியை, தமிழர்களை, தமிழர் நிலங்களை இன்னைக்கு டங்ஸ்டன் சுரண்டிக்கிட்டு இருக்கு. டங்ஸ்டன் எடுக்கக்கூடாது, இது பிஜேபி செய்யற சதின்னு ஒரு ஒரு விமர்சனம் பண்ண முடியுமா? அண்ணாமலை ஓப்பனா சொல்றாரு, வளர்ச்சி தேவை, டங்ஸ்டன் தேவைங்கிறார். அரிட்டாம்பட்டிங்கிற ஒரு கிராமமே எங்களுக்கு போனாலும் பரவாயில்ல, வளர்ச்சி தேவைங்கிறாரு. அரிட்டாம்பட்டியில போய் நிக்கலாம்ல சார். உங்களுக்கு எந்த ஆளுங்கட்சியும் கிடையாது, உங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. உங்களை பார்த்து மக்கள் இருந்து கேள்வி கேட்க மாட்டான். திமுக காரங்க போனா கேள்வி கேட்பாங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க இருந்தவங்களை பார்த்து ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. நீங்களாம் அந்த புதுசா போறவங்க எல்லாரையும் கண் சைடு மேலே விமர்சிக்கலாம். ஆனா அப்ப கூட மேலூர் பக்கம், மதுரை பக்கம், அரிட்டாம்பட்டி பக்கம் போக மாட்டேங்கிறீங்க. தண்ணியில விழுந்து மக்கள் சா செத்துக்கிட்டு இருக்கிறான் விழுப்புரம், விற்கிறவாண்டி, பாண்டிச்சேரியில. அப்ப கூட போய் மக்களோட மக்களா நீங்க நிக்க முடியல. திருவண்ணாமலையில மலைச்சரிவு, ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் ஏழு பேர் பலிங்கிறான். கேட்கவே நமக்கு மனசு பத பதங்குது, ஐயோ பச்சை குழந்தை இதாகுதுன்னு. அப்ப கூட உங்களால போய் நிக்க முடியல. ஆனா உங்க அரசியல் வந்து இப்படி இருக்கு. யார் விழுந்தாலும், யார் செத்தாலும், யார் கை கால் போனாலும், யார் பாதிக்கப்பட்டாலும் சார் இது வந்து இயற்கை பேரிடர், எதிர்பாராத மனிதர்கள் சாகுறாங்க. இந்த மாதிரி நேரத்துல அரசியல்வாதிகள், ஊடகங்கள், மக்கள், உங்களை போன்ற புதுசா அரசியல் கட்சிகள்லாம் போய் நின்று நாங்க இருக்கோம், விடுங்க, உறவுகளை இழக்கிறீங்க, இது பண்றீங்க, நாங்க உங்களை மீதி வாழ்க்கையை உங்களை அற்புதமா அமைச்சு தருவோம், விட்டுற மாட்டோங்கிற ஒரு நம்பிக்கை சார். அந்த நம்பிக்கையை கூட தர்றதுக்கு உங்களை தேடி வரணுமா? உங்களை தேடி வந்தீங்கன்னா அவர் வந்து விஜய் வந்து பண்ணுவாராம். ஏன் இதை புசியா இருந்தா வேற யாரோ பண்ண வேண்டியதானே? உங்களை பார்க்கறது என்ன பெரிய புண்ணியமா சொல்லுங்க சார். உங்களை சுத்தி பின்னாடி ஒளி விட்டா இருக்கா? அது என்ன பண்ணையார் தரோம்? இப்போ விஜயை பார்த்துட்டோம், விஜயை பார்த்துட்டோம்னு பெரியவரா? தூத்துக்குடி வெள்ளத்துலயே ஒரு பத்து நாள் கழிச்சு போய் தான் கொடுத்தீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் தெருவில் இறங்குறதுனா என்னன்னு தெரியல. ஆனா கலைஞருக்கு தெரியும், எம்ஜிஆருக்கு தெரியும், ஜெயலலிதாவுக்கு தெரியும், காமராஜருக்கு தெரியும். நீங்க இதுவரையும் விமர்சிக்கிறீங்களே இந்த தலைவர்கள் எல்லோருமே இந்த அரசியலை பண்ணவங்க. பல்பொடி கொடுத்தாரு சார், செருப்பு கொடுத்தாரு எம்ஜிஆர், இலவச சைக்கிள் கலைஞர் கொடுத்தாங்க, பஸ் பாஸ் கொடுத்தாங்க, ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க, பெண்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. மக்களுக்கு என்னென்ன தேவை, எப்படிலாம் இருந்தால் அவங்க படிப்பாங்க, முன்னேறுவாங்கன்னு பார்த்து பார்த்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் பண்ணுச்சு. நீங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இது பாயாசம், இது பாசிசம் அப்படி இப்படிலாம் பேசுறீங்களே, உங்க பாயாசம் இதுதான். ஆ நீங்க வைக்கிற பாயாசம். பாதிக்கப்பட்டவனை என் வீட்டுக்கு வர சொல்லுன்னு வர சொல்லிட்டு அப்புறம் அப்படின்னு அப்படி உட்காந்துக்கிட்டு அப்படி ஒரு செல்ஃபி மாதிரி எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட ரிலாக்ஸா பேசுறேன். ஏன்னா விழாவரியா பேசுறதுக்கு என்ன விருந்தா, கல்யாண வீடா? எளவு வீடு சார். விழுப்புரம், விக்கிரவாண்டி, பாண்டிச்சேரி எளவு வீடு. எங்க கேட்டாலும் ஓலங்களா இருக்கு, அழுகு சத்தமா இருக்கு, இயற்கை கோர தாண்டவம் ஆயிருக்கு. நீங்க பண்ணையார் மாதிரி வர வச்சு நீங்க பேசியிருப்பது அப்படிங்கிறது எவ்வளவு கடுமையான கண்டனத்துக்குரியது. இந்த சினிமா நடிகர்களுடைய அரசியலுங்கிறது இதுதான்.
மக்களுக்கான அரசியல் கிடையாது, முழுக்க பால்கனி பாலிடிக்ஸ். இவங்களாம் பிளாட்ஃபார்ம் பாலிடிக்ஸ் கிடையாது, மக்களோட மக்களா நிற்பது கிடையாது. இவர்கள் தான் இதுவரை இருக்கக்கூடிய திமுக சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லை, பாமக சரியில்லை, அதிமுக சரியில்லை, விடுதலை சிறுத்தைகள் சரியில்லை, நாங்க இவங்க எல்லாரையும் விட வந்துட்டோம். ஏன்னா இந்த திராவிட கட்சிகளை விட இவங்க அதிகமா தத்துவம் பேசினவங்க, அரசியல் பேசினவங்க, இடதுசாரிகளை விட அதிகமான போராட்டத்தை இவருக்கு பார்த்துட்டாரு அதிகமா. இப்ப இருக்கிற கட்சிகள் பட்ட போராட்டங்கள், வலி, இது எதுலையுமே ஒரு விழுக்காடு கூட இல்லாம இவர்களை விமர்சிப்பதன் மூலமா மட்டுமே ஒரு வெளிச்சம் பெற்றோம். ஆல்ரெடி நம்ம டான்ஸ் ஆடி இருக்கோம் நயன்தாரா சமந்தாவோட, அதை பார்த்துட்டு மக்கள் நாலு பேர் நம்மகிட்ட வந்து நிற்பான், செல்ஃபி எடுப்பாங்கிற இந்த மோகத்தையும் இந்த மக்களுடைய அறியாமையை மட்டும் பயன்படுத்தி அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்வதற்கு உணர்த்துவதற்கு விஜயே ஒரு நல்ல வாய்ப்பை அமைத்து தந்திருக்கிறார் என்பதுதான் இந்த காட்சி உங்களுக்கு உணர்த்துது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.